அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். முஸ்லிம்களில் சில அதிமேதாவிகள் இருக்கிறார்கள். அவர்களாகவே சில விஷயங்களை யூகித்து கொண்டு, அவர்களாகவே சில விஷயங்களை விளங்கி கொண்டு மார்க்கத்தினுடைய வழிபாடுகளிலே அவர்கள் குறை வைத்து விடுகிறார்கள். இரண்டு முஸ்லிம் நண்பர்கள் சந்தித்துக் கொள்கிறார்கள். இந்த ரெண்டு பேருக்கிட்டையும் பெரிய அளவுக்கு மார்க்கம் இல்லை. ஒரு இடத்துல மீட் பண்ணுறாங்க. பொதுவாக உங்களுக்கு தெரிந்திருக்கும், முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் விருந்தோம்பலிலே அவர்கள் கை தேர்ந்தவர்கள். எந்த பண்டிகை காலமாக இருந்தாலும் சகோதர சமயத்தவர்களுக்கு கொடுக்கறதுக்குன்னே தனியாக உணவு ஏற்பாடு செஞ்சு அந்த உணவை அவங்க அவங்களுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி கொடுப்பாங்க. இது காலம் காலமாக நடந்து வருகின்ற ஒரு நிகழ்வு. இப்போது அந்த ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதில் ஒருத்தர் கேட்கிறாரு, இந்த வாட்டி நீ எத்தனை பேர்த்துக்கு சாப்பாடு கொடுக்க போகிற அப்படின்னும் போது அவர் ஒரு கணக்கு போட்டு, கடையில் வேலை செய்யக்கூடியவங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, இவங்க எல்லாமே சகோதர சமயத்தவர்களை சார்ந்தவர்கள். ஒரு கணக்கு போட்டு ஒரு தோராயமாக ஒரு ஐம்பது பேர்த்துக்கு நான் ஏற்பாடு பிரியாணி ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன் அப்படின்ன உடனே இவர் இங்கே தான் அவருடைய மார்க்கத்தினுடைய விளக்கம் இல்லாதனுடைய பேச்சு வெளிப்படுகிறது. உடனே அவர் சொல்கிறாரு, எவ்வளவு செலவாகும் கேட்குறாரு. இந்த மாதிரி பக்கெட் பிரியாணி இவ்வளோ செலவாகும் அப்படின்ன உடனே, பேசாமல் இந்த காசுக்கு ஒரு ஆடு வாங்கி குர்பானி கொடுத்து ஒரு நல்ல சமையல்காரரை வச்சு சமைச்சு நாம் சாப்பாடு விநியோகம் பண்ணலாம். உடனே இவர் நல்ல ஐடியாவாக இருக்கே அப்படின்னு இரண்டு பேரும் பேச்சை முடிக்கிறார்கள், செல்கிறார்கள். இங்கே நாம் விளங்குற செய்தி என்னென்னா, இந்த குர்பானி இறை நெருக்கத்திற்காக வேண்டி மட்டும் செய்யப்படுகின்ற ஒரு அமல். நம்மளுடைய நோக்கம் என்னவாக இருக்க வேண்டும்? பிராணியை பலியிடுகிறோம், இறைவன் பெயரால் பலியிடுகிறோம், மாமிசத்தை விநியோகிக்கிறோம், இது இறைவனுக்காக வேண்டி செய்கிறோம் என்ற எண்ணம் தான் இருக்கணும்.
அதை விட்டுட்டு ஒரு வியாபார கணக்கோட நாம் வந்து வெளியில் பிரியாணி வாங்கி மற்றவங்களுக்கு கொடுத்தா அந்த காசு தானே இதுக்கும் ஆகுது, பேசாமல் ஆடு வாங்கி கொடுத்துடலாமே அப்படின்னு தடம் புரண்டு யோசிப்பது என்பது இந்த வழிபாடுக்கு மாற்றமான ஒரு செயல். நம்மளுடைய ஒரே நோக்கம் குர்பானியை பிராணியை அறுத்து கொடுக்கணும். ஒருத்தர் நினைக்கிறாரு இந்த காசை நான் சதக்கா பண்ணிடுறேன்னு, அது குர்பானியாக ஆகாது. இஸ்லாம் இந்த ம வழிபாட்டை இப்படித்தான் நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. ஆம் அன்பு உறவுகளே, இந்த குர்பான் என்னும் அறுத்து பலிகின்ற இந்த அமலை இறைவனுக்காக கலப்படம் இல்லாமல் செய்வோம். இறை அருளை பெறுவோம்.